ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். சனிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. மனரம்யமாய், தைரியமாய், முன்னோக்கம் உடையவர்களாய் கடந்து செல்ல கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம். யாக்கோபின் சந்ததியாராயிருக்கிற இஸ்ரவேலரிலே மீதியாயிருக்கிற சந்ததியாருக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தைகள். இந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் எல்லாமே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தங்கள், கடிந்து கொள்ளுதல்கள், ஆலோசனைகள், மற்ற எல்லாம் அடங்கினவைகள் தான் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். ஏனென்று கேட்டால், இஸ்ரவேல் ஜனங்களை தேவனாகிய கர்த்தர் எதற்காக அழைத்தார்? தன்னுடைய சொந்த ஜனம் என்று அழைத்தார். அவர்களை குறித்து சொல்லும் பொழுது சொன்னார், பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன், பரிசுத்தமானவன். இந்த சகல ஜனங்களிலும் உன்னை நான் எனக்கென்று தெரிந்து கொண்டேன். இப்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் இஸ்ரவேல் ஜனங்கள். அந்த ஜனங்களை குறித்து இங்கே வாசிக்கும் போது, யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், எனக்கு செவி கொடுங்கள். கடந்த நாட்களிலாக இதை தான் சொல்லி கொண்டு வருகிறேன். கர்த்தருக்கு செவி கொடுங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், கர்த்தருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுங்கள், கர்த்தருடைய ஆலோசனைகளுக்கு செவி கொடுங்கள். எனக்கு செவி கொடுங்கள். நான் யார் தெரியுமா? தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை நான் தாங்கினேன். நீங்க சும்மா லேசுப்பட்டவர்கள் இல்லை. நீங்கள் யார் என்று கேட்டால் என்னால் தாங்கப்பட்டவர்கள். தாயின் கர்ப்பத்தில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தினேன். கர்ப்பத்தில் நான் ஏந்தினேன். கர்ப்பம் கலைந்து விடாதபடி ஏந்தினேன். கர்ப்பத்தில் நீங்கள் ஆரோக்கியமாய் வளர ஏந்தினேன். உங்களுடைய எலும்புகள் எல்லாம் உருவாகப்படுவதற்கு முன்னதாகவே உங்களை கண்டு நான் உங்களை ஏந்தி சுமந்து வந்தேன். உங்கள் தாய் சுமக்கிறதை காட்டிலும் நான் தான் தாயின் வயிற்றுக்குள்ளே உங்களை சுமந்து வந்தேன். தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை நான் தாங்கினேன். ஆ, நம்ம வாழ்க்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம நினைச்சிருக்கோம் தாய் தான் ஒன்பது மாசம் நம்மளை சுமந்து பெற்றாளுன்னு சொல்லி. அந்த ஒன்பது மாசம் நம்ம தாங்கினது யார் தெரியுமா? நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அந்த நாட்களிலே ஒன்பது மாசத்துக்குள்ள என்ன வேணாலும் சம்பவிச்சிருக்கலாம். அதெல்லாம் சம்பவிக்காதபடி நம்மை பாதுகாத்து கை, கால், முகம், கண்ணு எல்லாம் அழகா நமக்கு உண்டாக்கி அவருடைய சாயலை அந்த சின்ன உருவத்துக்கு கொடுத்து தாயின் கர்ப்பத்தில் வந்த நாள் முதல் நம்மை தாங்கினார். அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் தாயின் கர்ப்பத்தில் உன்னை தாங்கினது மாத்திரமல்லம்மா, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஓ, க்ளோரி டு காட். கர்ப்பத்துக்குள்ளே நம்மை கண்ட கர்த்தர் அதோடு நம்ம விட்டு விடுறதில்ல. முதிர் வயது வரைக்கும். முதிர் வயதுனா எந்த வயதுன்னு சொல்லலை, நூறு வயசாக இருக்கலாம், நூற்றி இருபது வயசாக இருக்கலாம், தொண்ணூறு வயசாக இருக்கலாம், எண்பது வயசாக இருக்கலாம். வசனம் சொல்லியிருக்கிறது, மனுஷனுடைய ஆயுஷ் நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதினால் எண்பது வருஷம். ஆனால் இன்றைக்கும் கூட நூறு வருஷம் வரைக்கும் வாழ்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்போ அந்த முதிர் வயது வரைக்கும், நம்முடைய மரணத்தின் வரைக்கும் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ச்சே, அவர் நம்மளை சுமந்தால், அவரை நம்மை தாங்கினால், அவர் நம்மை தப்புவித்தால் அதை காட்டிலும் மேலான மேன்மை என்ன இருக்கிறது? அந்த மேன்மைக்கு இந்த கால வேளையிலே நாம் உரிமை பாராட்டி அவருடைய கரத்துக்குள் அடங்கியிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு நீர் எங்களுக்கு தந்த இந்த அருமையான வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தாயின் கருவிலே எங்களை கண்டவரே, முதிர் வயது வரைக்கும் எங்களை ஏந்துகிறவர், தாங்குகிறவர், சுமக்குகிறவர், தப்புவிக்கிறவர், இதெல்லாம் நாங்கள் கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளிலும் கூட அனுபவிக்க கர்த்தர் கிருபை தருவீராக. நீர் அதை செய்தபடியாலும் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். மறந்துடாதீங்க, தாயின் கற்பத்தில் உங்களை கண்டவர் உங்கள் முதிர் வயது வரைக்கும் உங்களை ஏந்த, சுமக்க, தாங்க, தப்புவிக்க வல்லவர். God bless you abundantly again and again and again and again. Amen.